நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யார் வந்து பேசினாலும் மனம் இறங்காத அந்த போலீஸ் அங்கிள் நம்ம வெண்பாக்குட்டி வந்து பேசணும் மனம் இறங்கிட்டாங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா மேலே தப்பு இருக்குதான் இல்லைன்னு சொல்ல சார், எங்கள் அப்பா என்றைக்கும் இந்த மாதிரி அஜாக்கிரதையாக போக மாட்டார். இன்றைக்கி ஏதோ தவறி நடந்துருச்சு, அதுக்கான தண்டனை என்ன கொடுத்தாலும் சரி, ஆனால் போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி வேணாம் சார், அவங்க வீட்டுக்கே போயிட்டு அவங்களுக்கு என்ன உதவி எங்களால் முடியுமோ எல்லா உதவியும் எங்களால் எல்லா உதவியும் பண்ண முடியும், அவருக்கு என்ன முடியுமோ எல்லாத்தையும் நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாக்குட்டி அழகாக ஃபோன் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ ஆதாரத்தை காட்டி இதை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அவர் அப்பா ஓரமாக தான் போயிட்டு இருந்தார், அவங்க மேலேயும் கொஞ்சம் தப்பு இருக்குது, ஆனால் இருந்தாலும் எங்கள் அப்பா ஃபோன் பார்த்துட்டு வந்தார், அதை உண்மையை நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே வெண்பாக்குட்டி அழகாக பேசுகிறாங்க. பேசுகிற விதம் எல்லாமே அந்த போலீஸ்க்கு பிடிச்சிருக்கு. தான் பொண்ணு எப்படி இருக்குமோ அதே மாதிரி பேசுகிறாங்க. என் அப்பாவை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் அந்த போலீஸ்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இதே கேட்டதான் அவர் என்னன்னு ஒரு பக்கம் சரி ஓகேம்மா உன் வழிக்கே நான் வரேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்கள் அப்பாவை கேஸ் எதுவும் இல்லை ரிலீஸ் பண்ணிடுறேன், அவர் என்னென்ன பண்ணுவார் அந்த பையனுக்கு எல்லாமே சிறப்பாக பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணணும்னு ஃபஸ்ட் நானே சொல்கிறேன். பையன் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கான், அவனுக்கு ஒரு வேலை வாங்கி தந்துடணும் அது மாதிரி சொல்லிடுறாங்க. எங்கள் கம்பெனிலே நாங்கள் வேலை போட்டு தந்துடுறோம், நல்ல சேலரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எவ்வளோமா 30,000 நாங்கள் போட்டு தந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்புறம் இயர்லி அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு அது பாட்டுக்கு அது ஆட் ஆகும், அது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாத்துக்கும் நாங்கள் அமௌண்ட் கொடுத்துட்றோம், எக்ஸ்ட்ரா கையில் ஒரு 3 லட்சம் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இது வரைக்கும் யாருமே நான் சொல்லி கேள்விப்பட்டோமா, என்னதான் பணக்காரனாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ இருக்கும், அதனால் அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. எப்படி இதை அப்படியே முடிச்சு விட்றதுன்னு பெரிய அதிகாரியை பிடிச்சி முடிச்சு விட தான் பார்ப்பாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் இருக்காங்களே, மல்லி பொண்ணை ரொம்ப அழகாக வளர்த்துருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. மறுபக்கம் ராஜேஸ்வரி வந்து யார் அப்பா விட்ட காசை யார் கொடுக்குறேன்னு பேசுறது முடியாது அப்படின்ற மாதிரி வராங்க. விஜய் ஒரே ஒரு முறப்பு தான், உடனே பார்க்கணுமே வாயை பொத்திக்கிட்டு சாத்திக்கிட்டு ஓரமாக போய் நின்றுறாங்க ராஜேஸ்வரி. இதுக்கு மேலே பேச்செல்லாம் ரஞ்சிதக்கிட்ட பாத்தியடி நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வைக்கிறது இவன் நோக நோக இல்லாமல் இவன் நல்ல பேர் வாங்கிறதுக்கோசரம் காசை வாரி வாரி இறக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி வந்து நம்ம ரஞ்சிதங்கிட்ட சொல்லியிருக்கா. ரஞ்சித மனசுக்குள்ள நீ போய் கனடாவில் பண்ணாதாவ பண்ணிட்டா எவ்வளவோ நான் லாஸ் பண்ணிட்டு வந்தேன், அதெல்லாம் உனக்கு தெரில, இவ வந்து பண்ணுறது தான் கண்ணுக்கு தெரியுது, இதே மாதிரி தான் நம்மளையும் பிடிச்சின்னு நொய்யு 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 நொய்யின்னு எதனா ஒன்று வேலை வாங்கினே போலோ, நம்ம வாழ்க்கையில எதனா ஒரு அஸ்மா ஏதோ நடத்தி விட்டுருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி அஸ்மா ஏதோ எல்லாமே நடக்கும், நாம தான் எல்லாத்தையும் கிக்காக எடுத்துக்கணும், என்னதான் நடக்கும் நடக்கட்டும் எல்லாத்தையும் பார்த்துப்போம், மாதம் மரணமாக தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. அந்த ஐடியா படி எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பொறுத்து வந்து பார்த்தா தாங்க தெரிய போகுது. ஸோ நண்பர்களே, அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து புதுசாக ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காருங்க. என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அவர் போயிட்டு அந்த பையன் வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க வீட்டில் அவங்க அப்பா இருக்கார்ல, அவர் வந்து இவங்க ஆஃபீஸ் தான் ஒர்க் பண்ணிருக்காரு. அவர் வந்து இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவர் பையன் சின்ன பையனதுனால வேலை கொடுக்கல. அவர் ரொம்பவே நல்லா தெரியும், இவர் என்னை ரொம்பவே தூக்கி வளர்த்த ஒரு சின்ன வயசில், இவர் என் கம்பெனியில் தான் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இது எல்லாமே ரொம்பவே பாராட்ட வேண்டிய விஷயமா இருக்குங்க. உடனே நம்ம விஜய் வந்து யோசிக்கவே இல்லை, உனக்கு கண்டிப்பாக நம்ம கம்பெனியில் வேலை இருக்குப்பா, உங்கள் அப்பா போஸ்டிங்கே நான் தந்துடுறேன் வா, அவருக்கு மந்த்லி 40,000 தந்துருந்துச்சு, உனக்கு 45,000 போட்டு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போலீஸ்கிட்ட பேசுனது 30,000, எங்கன்னா 45,000. நம்ம விஜய்க்கு ரொம்பவே நல்ல மனசு தாங்க. ஏன்னா அந்த மனசு அந்த அளவுக்கு நம்ம விஜயை பார்த்துக்கினாரு. ஒரு அம்மாவா ஒரு அப்பாவா அந்த வயசில் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு தனிமையில் இருப்பார். அவங்க அப்பா அம்மா யாருமே விஜய் கிட்ட அவ்வளோ க்ளோஸில் இல்லை. பிஸ்னஸில் எப்படி க்ரோத் ஆகிறதா பார்த்துருந்தாரு. இவர் பிஸ்னஸ்லேயும் க்ரோத் ஆகி தமிழும் ஒரு பக்கம் ரொம்பவே வளர்த்துன்னு இருந்தாங்க. அதனால ரொம்பவே மனசு அளவில் அப்படியே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் நல்லா தான் இருக்குது. இருக்கட்டும் சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் வீட்டிலேருந்து நம்ம விஜய்க்கு ஒரு ஃபோன் வருது. யார் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி கிட்ட, மாப்பிள்ள என்னாச்சு, எல்லாமே சுமூகமாக முடிஞ்சிச்சா, எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை, எல்லாமே சுமூகமாக முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், நான் வீட்டுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி மாப்பிள்ள என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்கள் கையில் எது செஞ்சிருந்தாலும் ஓகே நான் வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வர்றான் அன்னபூர்ணி கிடைச்ச கிரெடிட்டை உடனே அன்னபூர்ணி வந்து நான் அப்படியே சும்மா ஆட்டுக்கால் பாயா, கோழிக்கறி வறுவல், மீனுக்கறி பொரியல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா அடுக்கி வைக்கிறாங்க. ஒரு பக்கம் கேட்கும் போதே நம்ம நாக்கு அப்படியே நடனம் ஆடுது சாப்பிட்லாமான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எப்படி இருக்கும் நினச்சி பாருங்களேன். சரி, இந்த மாதிரி சந்தோஷமான விஷயம் நிறையவே நடந்துன்னு இருக்குது. இதுக்கு நடுவில் இன்னும் எதனா பிரச்சனை வருமா வராதா, வேறு எதனா ஆப்பு வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம உன்னிப்பாக கவனிச்சாதாங்க தெரியும். ஏன்னா எது ஒன்றுத்தையும் நம்ம அசால்ட்டாக எடுத்துக்க முடியாது. வாழ்க்கைனா ஏற்றத்தாழ்வு எல்லாமே இருக்கும். ஒரு பக்கம் ஏறினேவும் போகலாம், ஒரு பக்கம் இறங்கினேவும் போகலாம். ரெண்டுத்தையும் நம்ம மேனேஜ் பண்ணோம். அப்போ தான் வாழ்க்கையில் நம்ம எப்படி முன்னேற முடியும்னு சொல்லிட்டு கற்றுக்க முடியும். அதை விட்டுட்டு இல்லை நான் இதுதான் பண்ணுவேன், எனக்கு இதுதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு திமிரு எடுத்த கழுத மாதிரி ஒரு சில கழுதுங்க இருக்குங்க. நம்ம சொல்கிற வேலையவும் செய்யாது, அதுவும் உருப்படியாக வேலை செய்யாது. தின்னு போட்டு கூலியாக இருந்தாட்டம் ஊர் மெஞ்சுன்னு ஊர் சுற்றின்னு தலையில் கையை வச்சுன்னு உக்காந்துக்குங்க. என்ன சொன்னாலும் கேட்காது. இதை பார்த்தீங்களா அசா கண்ணை எட்டி பார்க்குது. இந்த மாதிரி தருதலைங்களுக்காக தான் இந்த கான்செப்டே நம்ம சொல்கிறோம். சொல்கிற பேச்சும் கேட்காதுங்க, சுயமாகவும் யோசிக்காதுங்க, கம்னியே உக்காந்துங்க. கேட்டால் ஒன்று சொல்லுவாங்க, நான் டிப்ரெஷனில் இருக்கேன், என் ஆள் என்னை விட்டுட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ண போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எசந்தில் இருக்காங்க. இவன் லவ் பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு போனால் அவன் ஆள் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ண தான் போவான். வேற என்ன பண்ணுவா சொல்லுங்க பார்க்கலாம். அது வாழ்க்கையிலெல்லாம் எல்லாருக்கும் நடக்க வேண்டிய விஷயம் தானே. இதை பாருங்க, சோகப்படுறான் பாருங்க, அழுறான் பாருங்க, கண் கலங்கி அழுறான். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.